நமஸ்காரம். உங்க கல்பனா ஸ்ரீகாந்த். நம்ம இப்போ பார்க்க போகிறது கடக ராசி மற்றும் கடக லக்ன அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றதான். எப்போ சுக்கிர பெயர்ச்சி? சுக்கிரன் நவம்பர் 7ஆம் தேதி விடியற்காலையிலிருந்து டிசம்பர் 2ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும், அதாவது 11:58 வரைக்கும் இருக்கார். அந்த சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு டிரான்சிட் ஆகிறார். இது வரைக்கும் 5ஆம் வீட்டில் இருந்த சுக்கிரன் 6ஆம் வீட்டுக்கு போறார். சரி, இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு விளக்கமாக விலாவரியாக சொல்கிறேன். நம்ம சேனல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த பதிவு உங்களுக்கு, அதாவது கடகராசி மற்றும் கடகலக்ன அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு அப்படின்றதே நான் சொல்லுவேன். சுக்கிரன் 6ல அப்படின்னா ஜென்ரலி not குட்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சதே. ஸோ அந்த சுக்கிரன் இப்போ 6ஆம் வீட்டில் தனுசுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சரி, இதுல ஒரு பாயிண்ட் வந்து பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் குரு வீட்லையும் குரு சுக்கிர வீட்லையும் இருக்கார். குரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கார். ஸோ இது ஒரு வகையில பிளஸ். அப்படின்னா என்ன அப்படின்னா, சரி அப்ப 6ஆம் வீட்டில் எதுவுமே நெகட்டிவ் நடக்காதா அப்படி இல்லை, அது எப்படி சுக்கிரன் தன் வேலையை செய்யத்தானே போறாரு. ஸோ அதுவும் நடக்கும். ஆனா குரு 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு அதை ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சித்தர் வந்து சொல்றாரு, அல்லது உங்க மேல நல்லா இருக்கணும் நீங்க அப்படின்றவங்க உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அல்லது அசரீரியா உங்களுக்கு ஏதோ தோணுது அப்படின்னாலும், ஏதோ நீங்க கம் அக்ராஸ் பண்றீங்க அப்படின்னாலே அது எல்லாமே வந்து உங்களுக்கு அலர்ட் சிம்பிளை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஏதாவது பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா யாராவது வந்து தம்பி வேண்டாம் தம்பி, விட்டுடு தம்பி, விட்டுடு தம்பி அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு சொல்வார். அது நோன் பர்சனா இருக்கலாம், அன்னோன் பர்சனா இருக்கலாம். ஸோ அதெல்லாம் தான் நீங்க எடுத்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், எந்த பிரச்சனைக்குள்ளேயும் இப்போ சிக்காம இருக்கணும். இந்த காலகட்டத்துக்கு என்ன பேர் சொல்லுவாங்க தெரியுமா? காரிய விக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஜெயிக்க முடியாது அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, இந்த ப்ராஜெக்டை வந்து நீ முடிச்சு கொடுத்துடணும்ப்பா, ரொம்ப ஹை ப்ரெஷர் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, சார் மேக்ஸிமம் நான் வந்து பண்ணிடுவேன் சார், முடியலன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தேவைப்படும் அப்படின்னு உங்கள் ஆஃபீஸில் சொல்லணும். ஏன்னா இப்போது நீங்கள் யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் பாயிண்ட்.
அந்த கோஆப்ரேஷன் வேணும்னே இல்லை வேண்டாம்னு இல்லை, ஏதோ ஒரு ரூபத்தில் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து ஒரு 2 பேரை உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருந்தாலும் இவங்களையும் நீங்கள் வச்சு மேனேஜ் பண்ணி அவங்கக்கிட்டையும் வேலை வாங்கி இந்த ப்ராஜெக்டை முடிங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேபி அவங்க உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு முக்கியமான ஒரு பார்ட்டை ஒப்படைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வரலாம், அவங்களுக்கு கோல்டு காஃப்ன்றது முடியாமல் இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு அது வந்து கை கொடுக்காம போகலாம். ஸோ அந்த சேலஞ்சஸை அக்செப்ட் பண்றதுக்கு நீங்க டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் அக்செப்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது யார் உங்களோட டிராவல் பண்ணாலும், நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன், மேடம் அந்த லேப்டாப் திடீர்னு வேலை செய்யல, திடீர்னு பார்த்தீங்கன்னா சார்ஜே நிற்க மாட்டேங்குது, ஒர்க்கே பண்ண முடியல அப்படின்றதெல்லாம் வரும். அப்போ நீங்கள் யாரோட பார்ட்னராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ஒரு கெசட் கூட உங்களுக்கு வந்து அப்போ கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் பண்ணாது. ஸோ இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சேலஞ்சஸும் ஓகே என்னால் முடியும் அப்படின்னு எடுக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இல்லை அப்படின்றது கடகராசி கடகலக்ன அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னுடைய ஹெல்த்துக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும், பணம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ மைண்ட் அப்செட் ஆகக்கூடிய பாயிண்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் போய் தானே ஆகணும், நீங்கள் பார்த்து தானே ஆகணும். அதுதானே உண்மையான அன்பு. கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மான அன்பானவர்கள் சந்திரன் தான். அப்ப சந்திரன் அப்படின்றது உங்களுக்கு உங்க ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, முடியவே இல்லை, வயிற்று வலியினால் துடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க எப்படியோ போட்டணும் அப்படின்னு உங்களால் வேலை செய்ய முடியாது. அது உங்களை ரொம்பவே பாதிக்கும். அப்ப எப்படி நீங்க கரெக்டா பண்ணுவீங்க? அப்போ உங்களுக்கு இந்த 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 டைம் பீரியட், அதாவது நான் எப்ப சொல்றேன்னா நவம்பர் 7ல இருந்து டிசம்பர் 2 வரைக்கும் அவ்வளோ ஃபுல்ஃபில்டா உங்களுடைய ஜாப்ல நீங்க இறங்க முடியாது. ஸோ இதை தான் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணணும். அதே மாதிரி நிறைய கிரகங்கள் கடகராசிக்கு தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம், கொஞ்சம் எச்சரிக்கை கொஞ்சம் எச்சரிக்கைன்னு. அப்போ இந்த இடத்துல உங்களுடைய சௌகரியங்கள் உங்களுடைய சுகங்கள் உங்களுக்கு குறையும். மனசு வந்து படபடக்கும், இது எப்படிடா முடிக்கிறது, அங்கே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகணும், இங்கேயும் சப்மிட் பண்ணணுமே அப்படின்னு அல்லாடும் மனசு. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம். அப்போ நம்ம எப்படி இருக்கணும், எல்லா விஷயத்தையும் அப்போ முடியும்ன்ற ஒரு பாயிண்ட் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் முடிக்கிறேன்ற ஒரு பாயிண்ட்குள்ளே நீங்கள் இருந்துட்டீங்கன்னா things will be very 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 pleasant. இது வந்து உங்க அன்பானவர்கள் நான் சொன்னது, உங்களுடைய ஃபேமிலியில யாரா வேணாலும் இருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் லைஃப் பார்ட்னர்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ கான்ஃப்ளிக்ட் அவங்களோட வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இவ்வளோ முடியல, உனக்கும் வேலை தான் முக்கியமா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய கான்ஃப்ளிக்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள். அண்ட் சொன்னாலும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய தேவை, அதாவது உங்களால அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டிய ஒரு பொசிஷன்ல இருக்கும். அப்போ நீங்க உங்களுடைய ஸ்கில்ல காட்ட முடியாம போயிடும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அண்ட் இந்த இடத்துல யார்கிட்டையும் நெகட்டிவான பேர் எடுக்க கூடாதுன்ற ஒரு கால, அதாவது ஒரு மைண்ட் செட்ல நீங்க இருக்கணும். சார் நான் முடிக்கிறேன் பட் ஸ்டில் அப்படின்னு நினச்சிட்டு, சார் இந்த மாதிரி வந்து ஃபேமிலியில் இவங்களுக்கு உடம்பு சரியில்லை சார், கண்டிப்பாக எனக்கு அவங்களோட வந்து 1 வீக் இருந்து தான் ஆகணும், ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அதனால நான் கண்டிப்பாக 1 வீக் கழிச்சு தான் இதை வந்து உங்களுக்கு சப்மிட் பண்ண முடியும் அப்படின்ற உங்களுடைய ஒரு நியாயமான கோரிக்கையை கரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடுங்க. அதாவது முடிக்க முடியும், நம்ம இப்படி சொன்னால் என்ன நினச்சிக்குவாங்க, ஏது நினச்சிக்குவாங்கன்னு நீங்கள் ஹெச்ஆர்கிட்ட சொல்லாமலோ, அல்லது நீங்கள் ஒரு ஜாப்ல இருக்கிறீங்க ஓகே, ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்டர்ஸ் அப்போ கொடுக்க முடியாது அப்படின்னா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கால் பண்ணி this is the situation, ஃபேமிலியில் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்காங்க, அதனால இப்போ உங்களுக்கு நாங்கள் கோஆப்ரேட் பண்ண முடியாது, உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ண முடியாது, so will really do it after 10 days அப்படின்றது ஃபஸ்ட்டே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. ஸோ இதுக்கு தான் இந்த பதிவுகள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ எல்லாமே கிரகங்கள் தான், எல்லாமே நேரம் காலம் தான். நம்ம எந்த இடத்துல கோவப்படக்கூடாதோ அந்த இடத்துல கோவப்பட்டு எல்லா விஷயத்தையும் கெடுத்துக்கிறது அப்படின்றதெல்லாம் இப்போ கூடாத ஒரு காலகட்டம். ஸோ இப்போ என்னென்னா பாண்டேஜுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் அந்த பாண்டேஜை எப்படி வழி நடத்தி போகணும் அப்படின்றது இவங்களையும் பார்க்கணும், அவங்களையும் பார்க்கணும். அதுக்காக ஜாபை விட்டுற முடியாது, அதுக்காக இவங்களை தூக்கி வீசவும் முடியாது. எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்போ வந்து ஆர்ட் சம்பந்தமான விஷயத்துல கிரியேட்டிவிட்டியும் உங்களுக்கு நிறைய இப்போ வந்துட்டு இருக்கும். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கக்கூடிய பிளஸஸ், எந்த கிரகமா இருந்தாலும் அதுல பிளஸ் அண்ட் மைனஸஸ் ரெண்டுமே தான் எந்த நிமிஷத்துலயும் இருக்கும். அதுல பிளஸஸ் பல சமயத்துல ஜாஸ்தி இருக்கும், சில சமயத்துல நெகட்டிவ்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ இப்போ ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருக்காருன்னு சொல்லும் போது கொஞ்சம் நெகட்டிவ் அதிகமா இருக்கு. அதே சமயம் பாசிட்டிவ் என்னென்ன இருக்கும் அப்படின்னா ரொம்ப கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த இடத்துல எப்படிரா அப்படின்னு பல விஷயங்கள் தோணும். ஃபோட்டோகிராஃப் இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து it's called creativity ஃபீல்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு பெயிண்டிங், ஒரு பெயிண்டர் வரைஞ்சாருன்னா ரொம்ப ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ப்ளஸஸ். ஸோ இந்த ப்ளஸஸோட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி அந்தரத்தை நீங்கள் பார்க்கணும். அது உங்களுக்கு ஃபேவரபிளா, இதுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க, அதுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. தென் டோட்டலாக என்னன்னு பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தசா புத்தி அந்தரம் சரியில்லைன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுவே 50 மார்க்ஸ் சரியில்லை, இதுவும் ஒரு 20 மார்க்ஸ் சரியில்லை அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுவே அது ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், then you need not worry. And மேலும் அகெயின் அண்ட் அகெயின் நான் சொல்கிறேன், இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் ஜெயிக்கலாம், நிச்சயமாக ஜெயிக்கலாம். ஏன்னா குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குருன்னு சொல்லும்போது உங்களுக்கு எச்சரிக்கை ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்லுவாங்க, டே நீ முதல்ல சொல்லிடுறா, இல்லாட்டி பிரச்சனைக்குள்ள மாட்டிக்குவே. அதே மாதிரி நீங்க டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் சொல்லுவார், சார் நீங்கள் கொஞ்சம் கேர் எடுக்கணும், உங்களுடைய லைஃப் பார்ட்னரை கொஞ்சம் பக்கத்துலேருந்து பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதும் உங்களுக்கு ஒரு அலர்ட் சிம்பிள் எதன் வழியாக உங்களுக்கு அகெயின் அண்ட் அகெயின் வரும். அதுதான் குரு வீட்டு சுக்ரன் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ். அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீங்க தூக்கி வீசி போட்டு பேசி இப்ப கூடாத முடிவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் பிரச்சனைக்குள்ள மாற்றுறது நீங்க தான். இதை சொல்றதுக்கு தான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் நான் பார்த்துட்டு வர சொல்றேன். ஸோ இதை மேனேஜ் பண்றதுக்கு நீங்க ஜஸ்ட் எவ்ரி டே ஒரு 5 minutes just like that positive energy இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது ஒரு மரத்துக்கு கீழே காலை நேரத்தில் ஆக்சிஜனுக்காக, அதே மாதிரி உங்க பூஜா அறையில, சரி ஒண்ணுமே இல்லை இதெல்லாம் முடியாது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நெய் விளக்கு ஏத்திட்டு அதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் நீங்க ரிலாக்ஸ்டா உட்காந்து நார்மல் ப்ரீதிங்ல இருந்தீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜன் போய் எவ்வளவு இக்கட்டான ஒரு பீரியடையும் ஜெயிக்க வைக்கிறது நம்மளுடைய மைண்டு தான். ஸோ அந்த மைண்டை நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமம் நீங்கள் கேளுங்க. அண்ட் ரங்கநாதரனுடைய ஸ்லோகங்கள் நீங்கள் கேட்க கேட்க அனந்த பத்மநாப சுவாமியை நினச்சிக்க நினச்சிக்க இந்த காலகட்டத்தை ஈஸியாக நீங்கள் மூவ் பண்ணி போயிடுவீங்க. Okay, wish you good luck. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.